ஜனாதிபதி பொது மன்னிப்புல சட்டவிரோதமா விடுதலை செய்யப்பட்டவர்கள் சம்பந்தமா சிஐடி ஆரம்பிச்சிருக்கிற விசாரணையில ஒவ்வொரு நாளும் அதிர்ச்சியான பல தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கு. அனுராதபுரம் சிறைச்சாலையினுடைய சிறை அத்தியட்சகர் முதல்ல கைது செய்யப்பட்டார். 11ஆம் தேதி வரைக்கும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். சிறைச்சாலை திணைக்களத்தினுடைய ஆணையாளர் நாயகம் கைது செய்யப்பட்டு நாளைக்கு வரைக்கும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். இந்த ஒரு சில நாட்கள்ல மட்டும் சிஐடி நடத்தின விசாரணையில அதிர்ச்சியான பல தகவல்கள் தெரிய வந்திருக்கு. அனுராதபுரத்தில் நிதி மோசடியில் ஈடுபட்ட நபர் மட்டும் கிடையாது, இந்த ஆட்சி காலகட்டத்தில் கிறிஸ்துமஸ்லையும் புத்தாண்டுலையும் கூட பலர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. கடந்த ஆட்சி காலகட்டங்களிலையும் கூட இது நடந்திருக்கு. ஒரு மன்னரை மாதிரி சிறைச்சாலை திணைக்களத்தினுடைய ஆணையாளர் நாயகம் செயற்பட்டிருக்கிறார் என்று சொல்லி கடுமையான ஒரு விமர்சனம் இன்றைக்கு நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்டிருந்தது. நாங்கள் படங்கள்ல பார்க்குற மாதிரியான ஒரு வழக்கு விசாரணை அன்றைக்கு நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணை நடந்தது. உள்ள என்ன நடந்தது என்றதை பற்றி இந்த காணொலியில நம்ம கொஞ்சம் விளக்கமா தெளிவா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். இது எங்க ஆரம்பிக்குது என்றதை சுருக்கமா பார்த்துடலாம். சில நேரங்களில் யாருக்காவது தெரியாம இருந்தா. மே மாதம் 2ஆம் திகதி ஒரு நபருக்கு அனுராதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த பிரபலமான ஒரு நிதி நிறுவனத்தினுடைய முகாமையாளராக இருந்தவருக்கு மே மாதம் 2ஆம் திகதி சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. 20 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. 20 லட்சம் ரூபாய் அபராதத்தை செலுத்துற தவறுற பட்சத்துல மேலதிகமா 6 மாதங்கள் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டியிருக்கும்னு சொல்லியும் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. 10 நாட்கள் கழிச்சு 12ஆம் திகதி ஜனாதிபதி பொது மன்னிப்புல அந்த நபர் விடுதலை செய்யப்படுறாரு. அதுக்கு பிறகு ஜூன் மாதம் 5ஆம் திகதி அதே வழக்கு விசாரணை அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்தில் நடந்த சந்தர்ப்பத்தில் அனுராதபுரம் சிறைச்சாலையினுடைய அதிகாரிகள் போய் சொல்றாங்க, இந்த நபருக்கு ஏற்கனவே ஜனாதிபதி பொது மன்னிப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த அபராத தொகையை தண்டப்பணத்தை அவர் செலுத்த வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு சொல்லி முழுமையான ஒரு ஆவணம் சமர்ப்பிக்கப்பட்டதுக்கு பிறகு அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்தினுடைய நீதிபதியும் அத்துலா திலகரத்ன என்று சொல்லப்படுற அந்த நபரை விடுவிச்சு அந்த வழக்குல இருந்து விடுதலை செய்யறாங்க. இதுக்கு பிறகு உள்ளூர் ஊடகத்துல ஒரு தகவல் ஒரு சிங்கள ஊடகவியலாளரால் ஆரம்பத்தில் வெளிப்படுத்தப்பட்டதுக்கு பிறகு பாராளுமன்றத்திலையும் அஜித் பி பெரேரா எஸ்ஜேபியினுடைய எம்பி வந்து இதை சுட்டிக்காட்டியிருந்தார். அதுக்கு பிறகு ஜனாதிபதி செயலகம் சிஐடியில் ஒரு முறைப்பாட்டை பதிவு செய்திருந்தது. இந்த முறைப்பாட்டுக்கு அமையதான் சிஐடி தொடர்ச்சியான விசாரணைகளை நடத்தி அனுராதபுரம் சிறைச்சாலையினுடைய சிறை அத்தியட்சகர் முதல்ல கைது செய்யப்பட்டார். நீண்ட நேரம் விசாரணை நடத்தப்பட்டதுக்கு பிறகு அவர் சிஐடியால குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால கைது செய்யப்பட்டிருந்தார். இதுக்கு பிறகு அவர் நீதிமன்றத்தில் நேற்று முன்னிலைப்படுத்தப்பட்டதுக்கு பிறகு 11ஆம் தேதி வரைக்கும் விளக்கமறியல வைக்க சொல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. எந்த ஒரு பிணை நிபந்தனையிலையும் அவருக்கு விடுதலை வேணும்னு சொல்லி அவருடைய சட்டத்தரணியால கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தாலும் அது நிராகரிக்கப்பட்டு அவர் 11ஆம் தேதி வரைக்கும் விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கிறார். நேற்று இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்தில் வந்து இந்த ஒரு நபர் மட்டும் கிடையாது, சிறைச்சாலையினுடைய பல அதிகாரிகள் இந்த மோசடியோட சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க. பேர்கள் மாற்றப்பட்டிருக்கு. எதிர்வரும் நாட்கள்ல இன்னும் சிலர் கைது செய்யப்படலாம்னு சொல்லி நேற்று சிஐடியினுடைய அதிகாரிகளால நீதிமன்றத்தில் அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த மாதிரியான ஒரு பின்புலத்துல தான் சிறைச்சாலைகள் திணைக்களத்தினுடைய ஆணையாளர் நாயகம் துஷார உப்புல்தெனியட்ட கிட்டத்தட்ட 5 மணித்தியாலங்களுக்கும் அதிகமா முதல் கட்ட விசாரணை சிஐடியால நடத்தப்படுது. அதுக்கு பிறகு ரெண்டாவது சந்தர்ப்பமாகவும் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டு இன்றைக்கு வரைக்கும் நேற்று கைது செய்யப்பட்டார். இன்றைக்கு வரைக்கும் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டதுக்கு பிறகு கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் சிறை சாலைகள் திணைக்களத்தினுடைய ஆணையாளர் நாயகம் துஷார உப்புல்தெனிய முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார். இதுல அரச தரப்பு சட்டத்தரணியா மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் முன்னிலையாகியிருந்தார். திலீப பீரிஸ் ஒரு வழக்குல முன்னிலையாகிறார் என்றது நாங்க படங்கள்ல பார்க்கிற மாதிரியான ஒரு வழக்கு விசாரணையா இருக்கும். காரசாரமான கருத்துக்களை வந்து அவர் எப்பவுமே பதிவு செய்வார். இதுக்கு முதல்ல தேசியபந்து தென்னகோன் சம்பந்தமான வழக்கு விசாரணையிலையும் மாத்திர நீதிமன்றத்தில் முன்னிலையான சந்தர்ப்பத்திலையும் கூட அவர் சம்பந்தமான கடுமையான விமர்சனங்களை பதிவு செய்த ஒரு நபர் தான் திலீப பீரிஸ். கூரைக்கு மேல ஏறியிருந்த ஒரு நபருக்கு எதுக்காக சிறைக்குள்ள பாதுகாப்புன்னு சொல்லி கேட்கக்கூடிய அந்த அளவுக்கு ஒரு நேர்மையான அதிகாரி என்றதையும் தாண்டி நீதிமன்றத்தில் வந்து தன்னுடைய வாதத்தை உறுதியா முன்வைக்கக்கூடிய ஒரு நபர் தான் அரச தரப்பு சட்டத்தரணி திலீப பீரிஸ். அவர்தான் இந்த வழக்குல வந்து அரச தரப்பு சட்டத்தரணியா முன்னிலையாகி இருந்தார். இதுல காரசாரமான ஒரு வாத விவாதம் நடந்திருந்தது. இல்லாட்டி தங்களுடைய கருத்துக்களை வந்து இந்த ரெண்டு சட்டத்தரணிகளும் அரச தரப்பு சட்டத்தரணியும் சிறைச்சாலைகள் திணைக்களத்தினுடைய ஆணையாளர் நாயகம் துஷார உப்புல்தெனிய சார்பா முன்னிலையான சட்டத்தரணியும் முன் வச்சிருந்தாங்க. ரெண்டு தரப்பு வாதங்களுக்கு பிறகும் அவர் நாளைக்கு வரைக்கும் விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கிறார். தொடர்ச்சியான விசாரணைகளுக்கு அவர் உட்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார். திலீப பீரிஸ் இந்த வழக்கு விசாரணை நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் பதிவு செய்யற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, துஷார உப்புல்தெனிய என்று சொல்லப்படுற நபர் ஒரு மன்னர மாதிரி அரசர மாதிரி சிறைச்சாலைக்குள்ள செயற்பட்டு கொண்டிருக்கிறார். தனக்கென்று சொல்லி ஒரு தனி ஆட்சியை உருவாக்கி மன்னர் மாதிரி அரியாசனத்தில் அமர்ந்திருக்கிற மாதிரியான சில தீர்மானங்கள் எடுத்திருக்கிறார். நாங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டு ஒரு நபர் மேல சுமத்தப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டுகளை நிரூபிக்கிறதுக்காக நாள் கணக்கா மாதக்கணக்கா சில விஷயங்களை தேடி உறுதிப்படுத்தி நீதிமன்றத்தில் ஒரு நபர் குற்றவாளின்னு சொல்லி தீர்ப்பு கொடுக்கப்படுது. அந்த மாதிரியான ஒரு நபருக்கு இந்த அதிகாரிகள் தங்களுக்கு ஏற்ற விதத்துல பொது மன்னிப்பு கொடுக்கிறதுன்றது கடைசி வரைக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயற்பாடு. இது ஒரு அதிகார துஷ்பிரயோகம் சொல்லி திலீப பீரிஸ் தன்னுடைய வாதத்தை முன் வச்சிருந்தாரு. அது மாதிரி இதுக்கு முதல்ல ரெண்டு அரசு அதிகாரிகள் சம்பந்தமாகவும் இதுல வந்து நினைவுபடுத்தப்பட்டிருந்தது. ஒன்று தேசியபந்து தென்னகோன். தேசியபந்து தென்னகோனுடைய வழக்கு சம்பந்தமா கதைக்கும் போது திலீப பீரிஸ் சொல்றார், அவரும் இதே மாதிரியான ஒரு மோசடியில ஈடுபட்ட நபர் தான், மக்களுடைய நம்பிக்கையை மீறி செயற்பட்ட ஒரு நபர். அதே வரிசையில இப்ப இவரும் சேர்ந்து கொண்டிருக்கிறார். இப்ப தேசபந்து தென்னகோனை பொறுத்த வரைக்கும் தனக்கு கீழே ஒரு தனி விசேடமான ரகசியமான படைப்பிரிவை நடத்தி தனக்கு எதிரான ஒரு நபருக்கு சொந்தமான ஹோட்டல் மேல தாக்குதல் நடத்தி இருந்தார். அந்த நபருக்கு பிணை கிடைச்சிருந்தது. அது மாதிரி குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினுடைய ஆணையாளர் நாயகம் நீதிமன்ற உத்தரவை மீறி நீதிமன்றத்தை அவதூறு செய்யற மாதிரி ஒரு செயற்பாட்டில் ஈடுபட்டிருக்கிறார். அந்த வரிசையில இப்போ ஒரு அரசு அதிகாரி இணைஞ்சிருக்கிற ஒரு நபர் தான் துஷார உப்புல்தெனிய. இவர் மன்னர மாதிரி அரசர மாதிரி செயற்பட்டிருக்கிறத கடைசி வரைக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது. தொடர்ச்சியான விசாரணைகள் இவர்கிட்ட நடத்தப்பட இருக்கு. அவருடைய சொத்துக்கள் சம்பந்தமாகவும் துஷார உப்புல்தெனிய மட்டும் கிடையாது, மற்ற சிறை அதிகாரிகள்டையும் விசாரணைகள் நடத்தப்பட்டிருக்கு. அவர்களுடைய சொத்துக்கள் சம்பந்தமாகவும் விசாரணை அதிகாரிகள் தேடுறதுக்கு இருக்கிறாங்கன்னு சொல்லியும் ஒரு கருத்தை வந்து அவர் பதிவு செய்திருந்தார். இந்த நாள்ல மட்டும் கிடையாது, இப்ப வேசாக் தினத்துல வந்து அதுல திலகரத்ன என்று சொல்லப்படுற நபர் விடுதலை செய்யப்பட்டது மட்டும்தான் சர்ச்சை ஏற்படுத்தி இருந்தது. ஆனா இந்த ஒரு சில நாட்களுக்குள்ள சிஐடி நடத்துற விசாரணைகள்ல வந்து அதிர்ச்சியான பல தகவல்கள் தொடர்ச்சியா வெளிவந்து கொண்டிருக்கு. போன கிறிஸ்துமஸுக்கு 2024 கிறிஸ்துமஸ்ல 57 சிறை கைதிகள் சட்டவிரோதமான முறையில் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த முறைமையெல்லாம் பின்பற்றப்படாம வேற கைதிகள் விடுதலை செய்யப்படுறதுக்காக பெயர்கள் அனுப்பப்பட்டு அந்த நபர்களினுடைய பெயர்கள் மாற்றப்பட்டு 57 பேர் கிறிஸ்துமஸ் தினத்துல வந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அப்பாவிகள் பாதிக்கப்பட்டிருக்க முடியும். இந்த மாதிரியான ஜனாதிபதி பொது மன்னிப்புன்றது நன்னடத்தையோட சிறைக்குள்ள செயற்படுற ஒரு கைதிக்கு கொடுக்கப்படுற, ஒரு அப்பாவிக்கு கொடுக்கப்படுற ஒரு பொது மன்னிப்பு தான். அதை வந்து இந்த சிறை அதிகாரிகள் மோசமான விதத்துல, முறைகேடான விதத்துல பயன்படுத்தி இருக்கிறாங்க. கிறிஸ்துமஸுக்கு 57 கைதிகள் முறைகேடா விடுதலை செய்யப்படுறாங்க. இந்த புத்தாண்டு தினத்துல, ஏப்ரல் புத்தாண்டுக்கு வந்து 11 கைதிகள் அந்த மாதிரி பேர்கள் மாற்றப்பட்டு சட்டவிரோதமான முறையில் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இது இந்த குறுகிய காலத்துல நடத்தின விசாரணைகள்ல மட்டும் தெரிய வந்திருக்கிற தகவல்கள். கடந்த ஆட்சி காலகட்டங்கள்ல, இந்த ஆட்சியிலேயே எப்படியெல்லாம் நடக்குதுன்னு சொன்னா, கடந்த ஆட்சி காலகட்டங்கள்ல எத்தனை பேர் விடுதலை செய்யப்பட்டிருப்பாங்க, அதுக்கு பின்னால எத்தனை கோடிகள் கைமாறப்பட்டிருக்கும் என்ற பல கேள்விகள் இருக்கு. இப்ப சிஐடி மிக தீவிரமான விசாரணையை நடத்தி வருது. துஷார உப்புல்தெனிய நாளைக்கு வரைக்கும் விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கிறார். ஆனா மற்ற பக்கம் துஷார உப்புல்தெனிய சார்பா முன்னிலையான சட்டத்தரணியினுடைய வாதமும் கவனிக்க வேண்டியது. அவர் சட்டவிரோதமான முறையில் எந்த விதமான தீர்மானத்தையும் செயற்படுத்தல. இதுல வந்து பிரதிவாதியா பேர் குறிப்பிடப்படுறதா இருந்தா நீதி அமைச்சினுடைய செயலாளர், ஜனாதிபதி செயலகத்தினுடைய செயலாளர் பேரும் பிரதிவாதியா குறிப்பிடப்படணும். என்னன்னு சொன்னா அவர்களுக்கும் இதுல வந்து சம்பந்தம் இருக்கு. இவருடைய தனிப்பட்ட தீர்மானம் மட்டும் கிடையாது, அவர்களுக்கு ஏற்கனவே பெயர் பட்டியல் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கும். இப்ப நத்தார்ல வந்து கிறிஸ்துமஸுக்கு ஒரு நபருக்கு பொது மன்னிப்பு கிடைக்குதுன்னு சொன்னா ஒரு பட்டியல் அனுப்பி வைக்கப்படும். அந்த பட்டியல் நீண்ட காலத்துக்கு முதல்லயே அனுப்பி வைக்கப்படும். உதாரணத்துக்கு வந்து இப்ப செப்டம்பர் அக்டோபர் மாதத்துல அனுப்பி வைக்கப்படுதுன்னு சொல்லி நம்ம வச்சுக்கொள்வோம். ஆனா அந்த காலம் நெருங்குற வர சந்தர்ப்பத்துல வந்து இன்னும் பொது மன்னிப்பு கொடுக்க வேண்டிய நபர்கள் வந்து தகுதி பெறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரியான நபர்களினுடைய பெயர்களை இன்னும் ஒரு பிரத்யேகமா வேற விதத்துல வந்து அனுப்பி வைக்கப்படும். அந்த மாதிரி ஜனாதிபதி செயலகத்தினுடைய சுற்றறிக்கைக்கு அமையதான சிறை ஆணையாளர் நாயகம் துஷார உப்புல்தெனிய தன்னுடைய சேவை பெறுநர் வந்து செயற்பட்டிருக்கிறார். இதுல சட்டவிரோதமான எந்த விதமான செயற்பாடும் கிடையாது என்ற ஒரு வாதத்தையும் அவர் சார்பா முன்னிலையான சட்டத்தரணி இன்றைக்கு நீதிமன்றத்தில் முன் வச்சிருந்ததும் முக்கியமா கவனிக்கப்பட வேண்டியது. இதுல துஷார உப்புல்தெனியவுக்கு நாளைக்கு வரைக்கும் விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதுக்கு பிறகு அவர் சார்பா முன்னிலையான சட்டத்தரணி கேட்கிறார், இவருக்கு வந்து பாதாள உலக நடவடிக்கைகளோடு சம்பந்தப்பட்டவர்களால உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அவருக்கு விசேடமான பாதுகாப்பு சிறைக்குள்ள கொடுக்கப்படணும்னு சொல்லி கேள்வி கேட்டதும் ஒரு கோரிக்கையை முன் வச்சதும் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் சொல்றார், சிறைச்சாலைன்றது அவருடைய வீடு, அவருக்கு எந்த விதமான பாதுகாப்பும் தேவையில்லைன்னு சொல்லி. அப்படியா இருந்தாலும் நீதிபதியால் அவருக்கு விசேடமான மேலதிக பாதுகாப்பு சிறைக்குள்ள கொடுக்கப்படணும்னு சொல்லியும் ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இது வந்து இலங்கையில மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கிற சம்பவம். இந்த குறுகிய காலகட்டத்தில் மட்டும் 57 பேர், அதுக்கு பிறகு 11 பேர், 68 பேர் நத்தார்லையும் புத்தாண்டுக்கும்னு சொல்லி விடுதலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இப்ப வெசாக்ல வந்து ஒருவருடைய பேர் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு, சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்குன்னு சொன்னா கடந்த காலங்கள்ல எத்தனை பேர் விடுதலை செய்யப்பட்டிருப்பாங்கன்றதுதான் இதுல இருக்கிற ஒரு மிக முக்கியமான கேள்வி. இந்த விசாரணைகள்ல இன்னும் பல அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்டு அவர்களுடைய பெயர்கள் வெளிவர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இதை பற்றி தெரிஞ்சு கொள்ள விரும்புகிற உங்களுடைய நண்பர்களோட, உங்களுக்கு தெரிஞ்சவர்களோட இந்த காணொலியை முடிஞ்சா பகிர்ந்து கொள்ளுங்க.
இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.